வணக்கம். VETRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது வி. விஷ்ணுராஜ். இன்றைய VETRIPADIKATTU நிகழ்ச்சியில் 12ஆம் வகுப்பு வணிகவியல், அதாவது காமர்ஸ் தேர்வுக்கு தயாராவது எப்படி என்பதை குறித்து விவாதிக்க உள்ளோம். அரங்கில் நம்முடன் திருவல்லிக்கேணி இந்து மேல்நிலைப் பள்ளியின் வணிகவியல் ஆசிரியர் திரு ஸ்ரீனிவாசன் இருக்கிறார். அவருடன் நேயர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். காமர்ஸ் எக்ஸாம், அதாவது 12th standard காமர்ஸ்க்கு வந்து எப்படி அதனுடைய ப்ளூ பிரிண்ட் பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்ல போனால் மொத்தம் 8 பாடங்கள் உள்ளன. 8 பாடங்களில் வரும்பொழுது section A, section B, section C, டின்னு 4 பிரிவுகள் உள்ளன. ஏ பிரிவில் வந்து 40 1 மார்க் கேள்விகள் உள்ளன. பி பிரிவில் 10 4 மார்க் கேள்விகள் எழுதப்பட வேண்டும். 15 கேள்விகள் கேட்கப்படும். சி பிரிவில் 8 மார்க் கேள்வி வந்து 5 எழுதப்பட வேண்டும். 8 கேள்விகள் கேட்கப்படும். பகுதி டி, செக்ஷன் டியில் வந்து 20 மார்க் கேள்வி 4 எழுதப்பட வேண்டும். 8 கேள்விகள் கேட்கப்படும்.
ஓகே, இப்போ 1 மார்க் கொஸ்டின்ஸ் ப்ரிப்பேர் பண்றது, அதாவது ப்ளூ பிரிண்ட் வந்து இந்த மாதிரி, அதாவது 1 மார்க் 4 மார்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ 1 மார்க் கொஸ்டின்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ், அதாவது புக் பேக் மட்டும் தான் வருமா, இல்ல புக்குக்குள்ள எல்லா இதுவும் ஃபுல்லாவே படிக்கிற மாதிரி இருக்கணுமா?
இல்லை, புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கேள்விகளை நான் தயார் பண்ணாலே போதுமானது. ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பாட வாரியாக வரும்பொழுது 1வது பாடத்தில் 3 கேள்விகள், 2வது பாடத்தில் 3 கேள்விகள், 3வது பாடத்தில் 7, 4வது பாடத்தில் 7, 5வது பாடத்தில் 6 கேள்வி, 6வது பாடத்தில் 6 கேள்வி, 7வது பாடத்தில் 4 கேள்வி, 8வது பாடத்தில் 4 கேள்வி, இப்படி தொகுதி வாரியாக பிரித்து 40 கேள்விகள் கேட்கப்படும்.
ஓகே சார், இப்போ அதாவது கடந்த சில வருடங்களை பார்க்கும் பொழுது காமர்ஸ் அப்படின்ற இந்த சப்ஜெக்ட்ல தேர்ச்சி விகிதம் எந்த அளவுக்கு இருக்கு?
தேர்ச்சி விகிதம் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் காரணம் ஆராயப்பட்ட பொழுது என்ன என்றது பார்த்தால், அந்த 20 மார்க் கேள்வி வந்து இன்டர்னல் சாய்ஸாக இருக்கிறது மாணவர்கள் கொஞ்சம் சிரமப்படுகிறார்கள். ஓப்பன் சாய்ஸாக இருந்தால் கொஞ்சம் ரிசல்ட் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் இருக்கிறது.
Okay, so 4 mark questions.
4 mark questions வந்து 15 கேள்விகள் கேட்கப்படும். ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் 2 கேள்விகள் கேட்கப்படும். அவ்வாறு கேட்கப்படுவது இரண்டாவது பாடத்தில் மட்டும் ஒரு கேள்வி கேட்கப்படும். மித்த பாடங்களில் 7 கேள்வி, 7 பாடங்களிலும் 2 கேள்வி கேட்டு 14 கேள்விகளும், இரண்டாவது பாடத்தில் ஒரு கேள்வி கேட்டு மொத்தம் 15 கேள்விகள் கேட்கப்படும். அந்த 15 கேள்விகளுக்கு 10 கேள்விகளுக்கு மாணவர்கள் விடையளித்தால் போதுமானது.
Okay sir, இப்போ ப்ளூ பிரிண்ட்ல வந்து அதாவது 1 mark question 4 mark question பத்தி சொன்னீங்க. இப்போ ஜென்ரலா இப்போ மேக்ஸ் மாதிரியான சப்ஜெக்ட்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெசன், அதாவது இந்த சாப்டர்ல இருந்து இத்தனை இத்தனை 1 மார்க் வரும், இத்தனை 5 மார்க் வரும், இத்தனை 10 மார்க் வரும்னு சொல்ற மாதிரி காமர்ஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்டும், அதாவது ஒவ்வொரு சாப்டர் எடுத்துக்கிட்டா இதுல இத்தனை 1 மார்க் வரும், இத்தனை 4 மார்க் வரும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஏதாவது இருந்துன்னு சொன்னீங்க அப்படின்னா அது நேயர்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
அதை நான் ஏற்கனவே ஒரு மார்க் கேள்வியில் சொன்ன மாதிரி இந்த பாட வாரியாக வரும்போது ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் 4 மார்க் கேள்விகள் 2 கேள்விகள் கேட்கப்படும். 8 பாடங்கள் உள்ளன. 16 கேள்விக்கு 15 கேள்விகள் இரண்டாவது பாடத்தில் மட்டும் ஒரு கேள்விகள் கேட்கப்படும்.
ஓகே
ஸோ 15 கேள்விகள் மாணவர்கள் 10 கேள்விகள் கேட்கப்படும். எந்த ஒரு பாடத்திலும் 2 கேள்விகள் மேல் கேட்கப்பட மாட்டாது.
ஓகே. ஜென்ரலா காமர்ஸ் அப்படின்ற சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செய்யக்கூடிய தவறுகள் என்ன? எக்ஸாம் எழுத போறப்பவும் சரி, ப்ரிப்பரேஷன் அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் செய்யக்கூடிய தவறுகள் என்ன சார் நீங்க பார்த்தது?
பொதுவாக என்ன படிக்கணும் அப்படிங்கும்போது அவங்க ப்ராப்பராக பிளான் பண்ணி படித்தாங்கன்னா நல்லா அதிக மதிப்பெண்கள் வாங்கலாம். ஃபெயிலியருக்கு வாய்ப்புகளே கிடையாது.
ஓகே, பிளான் பண்ணி படிச்சா கரெக்டா மார்க் வாங்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. எப்படி பிளான் பண்ணி படிக்கிறது அது?
எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நான் 200க்கு 200 வாங்குறது எப்படியும் சொல்றேன், 70 மார்க் வாங்குறது எப்படிங்கிறதையும் நான் தெளிவாக மாணவர்களுக்கு அறிவுறுத்துகிறேன். இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ப்ளூ பிரிண்ட் பகார் கேட்கும்போது 10 கேள்விகள், 5 கேள்விகள், 4 கேள்விகள் போடும்போது மாணவர் 8 பாடங்கள்ல இருக்கும்போது மாணவர்களுக்கு எந்த 5 பாடங்கள் பிடிக்குமோ 5 பாடங்கள்ல இருந்து 5 பாடங்களை செலக்ட் பண்ணி தெளிவா அப்போ அது செலக்ட் பண்ணி படிக்கும்பொழுது 5 பாடங்களையும் அவங்களுக்கு தெளிவாக படிக்கப்பட வேண்டும். அவ்வாறு 5 பாடங்கள் எடுக்கப்படும் பொழுது இரண்டாவது பாடம் கூடுதலாக படித்துக் கொண்டார்களானால் அந்த இன்டர்னல் சாய்ஸ் 20 மார்க் கேள்விக்கு அவங்க ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். இந்த விதி வந்து 1 மார்க் கேள்விக்கு பொருந்தாது. அந்த 1 மார்க் கேள்விங்க வந்து எல்லா பாடங்களுமே அவங்க படிக்கப்பட வேண்டும்.
ஓகே,
ஸோ இதை பிளான் பண்ணி படிச்சாங்கன்னா நிச்சயமாக 200க்கு 200 வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளன.
இப்போ வினாக்களை தேர்வு செய்து படிக்கிறது அப்படின்றது எப்படி சார்?
வினாக்களை தேர்ந்து படிக்கும்போது நான் இந்த மாதிரி செலக்டிவா படிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லா கேள்விகளையுமே படித்து தான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம 8 பாடங்களில் வந்து நம்ம பாடங்கள் சூஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது அந்த பாடங்களை தெளிவாக படிக்க வேண்டும், நன்றாக படித்து விட வேண்டும். அதில் வந்து ஒரு கேள்வியும் விட்டு விடக்கூடாது.
ஓகே ஓகே. இப்போ காமர்ஸ்ல சென்டம் எடுக்கிறது ஈஸி அப்படின்னு சொன்னீங்க. சென்டம் எடுக்கணும் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ற ஸ்டூடெண்ட் செய்யக்கூடிய தப்பு என்ன?
செலக்டாக எடுக்கும்போது they commit mistake in 1 mark கொஸ்டின்ஸ்ல வந்து ஒரு கேள்வி 2 கேள்வி வந்து அவங்களுக்கு தப்பாக போயிடுறது. அதை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணாங்கன்னா சரியா இருக்கும்.
ஓகே, அதாவது 4 mark question, 8 mark question, 20 mark கொஸ்டின்ஸை answer பண்றதுல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள், ஸ்டூடெண்ட்ஸ் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு? நீங்க இவ்வளவு நாள் பார்த்ததுல ஸ்டூடெண்ட்ஸ் அதுல தப்பு செய்யற இடங்கள் அப்படிங்கிறது எது எது இருக்கு?
இப்படி ஆன்சர் பண்ணும்பொழுது என்ன அறிவுறுத்த விரும்புகிறேன் அப்படின்னா, அதில் டைரக்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த 15 கொஸ்டின்ஸ்ல வந்து அந்த டைரக்ட் கொஸ்டின்ஸ் அதெல்லாம் அந்த மாதிரி சூஸ் பண்ணாங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். டைரக்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னா who is கர்த்தா, கர்த்தா என்பவர் யார், எக்ஸாம்பிள் டெஃபினேஷன் ஏரியால 2 கேள்வி கேட்பாங்க. மொத்தம் அந்த 15 கேள்வியில் டெஃபினேஷன் கேள்வியில 2 கேள்வி கேட்பாங்க, எக்ஸாம்பிள் கேள்வி ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வியில 6 கேள்வி வந்துடுது. இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஆன்சர் எழுதினாங்கன்னா கொஞ்சம் குவிக்காகவும் எழுதிடலாம், தப்பும் பண்ண வேண்டாம். எக்ஸாம்பிள் கேட்கும்போது 4 எக்ஸாம்பிள் தான் கேட்பாங்க. அந்த எக்ஸாம்பிள் அப்படியே எழுதினா போதும். இதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ கேள்விகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது மாணவர்கள் இந்த மாதிரி கேள்விகளை தேர்ந்தெடுத்தால் நேரமும் மிச்சமாகும், முழு மதிப்பெண்கள் பெறுவதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளன.
ஓகே சார், இப்போ அதாவது சென்டம் எடுக்கிறத பத்தி சொன்னீங்க. இப்ப ஜென்ரலா தேர்ச்சி பெறணும் அப்படின்னு பார்த்தா கூட இப்போ இனிமேல் தான் நான் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எதிலிருந்து படிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மேலும் அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
ஸோ தேர்ச்சி பெறணும், இப்போதான் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ரொம்ப சுலபமான காரியம்தான். இப்போ ஒன்றாவது பாடத்தை எடுத்தா ஆர்கனைசேஷன், அமைப்பு அப்படின்னு இருக்கு. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா 4 மார்க் கேள்வி 2 கேட்டுடுவாங்க, 8 மார்க் கேள்வி 1 கேட்டுடுவாங்க, 20 மார்க் கேள்வி 1 கேட்டுடுவாங்க. ஸோ 36 மதிப்பெண்கள் ஆயிடுறது. அந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் அவன் எல்லா பாடமும் படிச்சாங்கன்னா 40 30 76 மார்க் ஆயிடுறது. இந்த மாதிரி ஒரு பாடம் செலக்ட் பண்ணி படிக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணணும், தெளிவாக படிச்சிடணும். அந்த அமைப்பில் ஆர்கனைசேஷன்ல எடுத்துக்கொள்ளும் போது 3 பெரிய வினாக்கள் உள்ளன. அந்த 3 பெரிய வினாக்களுக்கு அவங்க ஆன்சர் தயார் பண்ணிக்கிட்டா அந்த இதுலேயே வந்து அவங்க 4 மார்க் கேள்வியும் எழுதிடலாம், 8 மார்க் கேள்வியும் எழுதிடலாம். 3 வினாக்கள் உள்ளன, பெரிய பெரிய கேள்விகள். அந்த பெரிய கேள்விகளுக்கு ஆன்சர் தயார் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சுலபமாக பாஸ் பண்ணி விடலாம்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி 1, ரிசர்வ் வங்கியில் இருந்து கடன் பெறும் வங்கிகள் செலுத்தும் வட்டிக்கு பெயர் என்ன? கேள்வி 2, மூளையின் மின்னோட்டத்தை கண்டறிய மேற்கொள்ளப்படும் மருத்துவ பரிசோதனையின் பெயர் என்ன? கேள்வி 3, டெஸ்ட் கிரிக்கெட்டில் முதன் முதலாக 10,000 ரன்களை தொட்ட வீரர் யார்? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். சார், இப்போ அதாவது 12th standard காமர்ஸ்ல அதாவது சென்டம் எடுக்கிறது எப்படி, மேலும் பாஸ் பண்ற அளவுக்கு படிச்சா போதும் அப்படி அது எப்படி அப்படிங்கறத பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. 150 மார்க்ஸ் ஆவரேஜ் மார்க் நான் எடுத்து, அதாவது 100 to 150 ரேஞ்சுக்குள்ள எடுத்து நான் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன்ஸ் தேவைப்படும்?
திரும்பவும் நான் கருத்து சொல்ல ஆசைப்படுறேன். அதில் படிக்கும் பொழுது பாடம் 1, 3, 7, அதாவது பாடம் 1 ஆர்கனைசேஷன் அமைப்பு,
ஓகே சார், நம்ம தொடர்ந்து இதை பத்தி பேசுவோம். அதற்கு முன்பாக திருச்சியிலிருந்து ஒரு காலர் ராஜேஸ்வரின்றவங்க வந்திருக்காங்க. வணக்கம் ராஜேஸ்வரி, உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க ராஜேஸ்வரி, தொடர்ந்து பேசுங்க.
நான் இங்கே சார், நான் 12வது படிக்கிறேன். ஹலோ
சொல்லுங்க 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 ராஜேஸ்வரி, கேக்குது.
சார், 12th படிக்கிறேன்.
சொல்லுங்க. ஓகே சார், காலர் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே சார், அதை 150 மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
அந்த பாடம் 1, 3, 7 இந்த 3 பாடங்களையும் படித்தார்கள் ஆனால் அதில் வந்து ஒன்றாவது பாடத்தில் 2 கேள்வி, 4 மார்க் கேள்வி 2 வரும், 8 மார்க் கேள்வி 1 வரும், 20 மார்க் கேள்வி 1 வரும். அதேமாதிரி பாடம் 3லையும் 4 மார்க் கேள்வி 2 வரும், 8 மார்க் கேள்வி 1 வரும், 20 மார்க் கேள்வியும் ஒன்று வரும். 7வது பாடத்திலையும் அதே மாதிரி 4 மார்க் கேள்வி 2 வரும், 8 மார்க் கேள்வி 1 வரும், 20 மார்க் கேள்வி 1 வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீர்களானால் இப்போ 4 மார்க் கேள்வி அட்டன் பண்ணும்போது 6 கேள்விகள் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். 8 மார்க் கேள்வி வரும்போது 3 கேள்விகள் அட்டன் பண்ணிடலாம். 20 மார்க் கேள்வி அட்டன் பண்ணும்போது 3 கேள்விகள் அட்டன் பண்ணிடலாம். ஸோ 60, 24, 84 தான் 108 மார்க்குகளுக்கு வாய்ப்புகள் உள்ளன. 108 ஏற்கனவே நான் கூறியபடி அந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் வந்து 1லிருந்து 8 பாடங்களை படிச்சாங்கன்னா ஷூரா 150 மார்க்கு வாங்குவதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளன.
வாய்ப்புகள் இருக்கு. ஓகே சார், இப்போ பிரசன்டேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது எவ்வளவுதான் படிச்சுட்டு போனாலும் நம்ம அந்த எக்ஸாம்ல என்ன பிரசன்ட் பண்றோமோ அதை பொறுத்து தான் நமக்கு மார்க் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில, ஸோ பிரசன்டேஷன் எப்படி பார்க்கணும் அதை பற்றி சார்?
ஆமாம், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதுதான் தப்பு பண்ணுறாங்க. அவங்க படிச்சிடுறாங்க, எழுதும்போது நிறைய தப்பு பண்ணுறாங்க. அதனால் அவங்க எழுதி பார்க்கக்கூடிய அபியாசத்தை அவங்க முதல்ல பண்ணிக்கணும். படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு சொல்கிறாங்க, எழுதும்போது தான் நிறைய தவறுகள்லாம் வருது. எழுதி பார்க்கணும். எழுதி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து சரியான இருக்கும். இப்போ வேல்யூவேஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெலவெண்ட் பாயிண்ட்ஸ் இருந்தால் நாங்கள் மார்க் கொடுத்துட்றோம், வழங்கிடுறோம். பக்கங்களுக்கெல்லாம் மதிப்பெண்கள் கிடையாது. உதாரணத்துக்கு 4 மார்க் கேள்வி அப்படி இருந்ததுன்னா 4 பாயிண்ட்டுகள் அவங்க எழுதப்பட வேண்டும். சில சமயங்களில் 2 கருத்துக்கள் இருந்தால் போதும் என்று முடிவு செய்கிறார்கள். இருந்தாலும் 4 கருத்துக்கள் எழுதப்பட வேண்டும். தெளிவான கருத்துக்கள் எழுதினா ஒரு கருத்துக்கு 1 மார்க் வரை 4 கருத்துக்கள் 4 மதிப்பெண்கள் கொடுத்து விடுவோம். எதிர்பாராத விதமாக அந்த 4 கருத்துக்கள் எழுதக்கூடிய பாடத்தில் அந்த மாணவன் 2 கருத்துக்கள் தான் எழுத நேரிட்டது என்றால் 2 கருத்துக்களும் சரியாக இருந்தால் 2 கருத்துக்களுக்கும் நாங்கள் மதிப்பெண்கள் வழங்குகிறோம். ஸோ மேக்ஸ் மாதிரி சென்டருக்கு மாதிரி இதுவும் நாங்கள் ஸ்டெப்ஸுக்கெல்லாம் நாங்கள் மார்க் கொடுக்கிறோம்.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக ஒரு காலர் வந்திருக்காங்க, விஜய்னு. வணக்கம் விஜய், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் சார். நான்
வணக்கம், சொல்லுங்க.
+2 படிக்கிறேன். நான் வந்து காம்போஸ் குரூப் எடுத்து அக்கௌண்டன்ஸ் குரூப் எடுத்து படிச்சுக்கிருக்கேன்.
ம் சொல்லுங்க விஜய், உங்களோட சந்தேகம் என்ன?
நான் காம்போஸ் அக்கௌண்டன்ஸ் குரூப் எடுத்து படிச்சுக்கிருக்கேன். நான் வணிகவியலில் அதிக மதிப்பெண் பெறணும், அதுக்கு ஏதாவது.
ஓகே, வணிகவியல்ல அதிக மதிப்பெண் பெறுவதற்காக அதுக்கான வழிமுறைகள் தான் கேட்கிறாரு விஜய். நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, அதற்கான வழிமுறைகளை சொல்லிட்டு இருக்கோம். ஓகே சார், நீங்க தொடர்ந்து பேசுங்க, சொல்லுங்க.
ஸோ மாணவர்கள் வந்து இதுதான் ஒரு தவறு பண்ணாமல் ஒரு கேள்வியில பாதி தான் ஆன்சர் தெரியும். எதிர்பாராத விதமாக 10 கேள்வி எழுதக்கூடிய இடத்துல அவர்கள் 9 கேள்வி தான் எழுதியிருக்கிறார்கள். 10வது கேள்வியில பாதி தான் தெரியும் அப்படின்னா அந்த பாதி எழுதினாலும் அந்த பாதிக்கு உண்டான மதிப்பெண்கள் நாங்கள் வழங்குகிறோம். சரியான கருத்துக்கள் கொடுத்திருந்தால் மதிப்பெண்கள் வழங்குகிறோம். எப்படி மேக்ஸ்ல ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, இங்க வந்து எங்களுக்கு பாயிண்ட்ஸுக்கு மதிப்பெண்கள் இருந்தால் வழங்குகிறோம். 8 மார்க் கேள்வியிலையும் அதே மாதிரி தான். சில வினாக்களுக்கு வந்து ஏதேனும் 8 கருத்துக்கள் கூறு என்று நாங்கள் கேட்கப்படும் பொழுது அந்த மாணவனுக்கு 6 கருத்துக்கள் தெரிந்தால் 6 கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பெண்கள் நாங்கள் வழங்கி விடுகிறோம்.
ஓகே, ஜென்ரலா இப்போ காமர்ஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் நிறைய ஜென்ரலாவே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து நிறைய பேஜஸ் எழுதும் போது நமக்கு நிறைய மார்க் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்து ஜென்ரலாவே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கு. நீங்க இப்ப சொன்ன மாதிரி இந்த பாயிண்ட் பாயிண்ட் எழுதுறது, அதாவது 1 mark, I mean 4 mark, 8 mark, 10 mark, இதுல நம்ம ஒரு ஒரு பாயிண்ட்டை நம்ம நோட்டீஸ் பண்ணி எழுதும் பொழுது அது எந்த அளவுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கும், மேலும் அதை எப்படி பிரிச்சு பிரிச்சு எழுதுறதுன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்ப கர்த்தா என்பவர் யார்? கர்த்தா என்பவர் இந்து கூட்டு குடும்ப தலைவர். ஸோ இந்த மாரி இந்து கூட்டு குடும்பத்தில் இந்த வியாபாரத்தில் நடைபெறுகிறது அப்படின்னு அவங்க பாயிண்ட் பாயிண்டாக எழுதினாங்கன்னா சரியா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நபர் ஒரு வாக்கு, இது கூட்டுறவு அமைப்பில் செயல்படுத்தப்படுகிறது. ஒருவர் எவ்வளவு மூலதொகை வைத்திருந்தாலும் ஒரு நபருக்கு ஒரு வாக்கு தான் அளிக்கப்படுகிறது அப்படின்னு இந்த மாரி பாயிண்ட்ஸ் எழுதிட்டாங்கன்னா போதும். இந்த மாரி தான் பாயிண்ட்ஸ் எழுதணும்.
ஓகே
ஸோ அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கொஸ்டினை சூஸ் பண்றது வந்து அந்த நன்மைகள் தீமைகள்லாம் பாயிண்ட்ஸாக தான் இருக்கும், வேற ஒன்றுமே இருக்காது. அந்த contents of the partnership deed ஒப்பாவணம்னு இருக்கு. அந்த ஒப்பாவணத்தில் பார்த்தீங்கன்னா பெயர், முகவரி, இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்டாங்கன்னா, அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு மதிப்பெண்கள் அதிகமாக கிடைக்கும், நேரமும் மிச்சமாகும், முழு மதிப்பெண்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக தூத்துக்குடியிலிருந்து ஒரு காலர் வந்திருக்காங்க. வணக்கம், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
ஹலோ, என் பேர் நான் வந்து காமர்ஸ் கம்ப்யூட்டர்.
வணக்கம், சொல்லுங்க.
என் பேர் சீமியா.
சொல்லுங்க சீமியா. வணக்கம், சொல்லுங்க.
நான் வந்து காமர்ஸ் கம்ப்யூட்டர் குரூப் எடுத்திருக்கேன். எனக்கு காமர்ஸ்ல வந்து சென்ட்ரல் எடுக்க ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா வந்து டைம் கிடைக்குமான்னு தெரியல ஒரு கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண. அதனால எனக்கு டைம் கிடைக்கிற மாதிரி நான் எவ்வளோ கொஞ்சம் வந்து எழுதுனா போதுமா அந்த மாதிரி சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஒரு சம் டெஃபினேஷன்ஸ் இருக்கு, அந்த அவ்வளோ டெஃபினேஷன்ஸ் எழுதுறமா இல்லாட்டி நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் டெஃபினேஷன்ஸ் ஒரு ரெண்டு எழுதுனா போதுமா 8 மார்க் கொஸ்டின்ஸ்க்குலாம்?
ஓகே, இம்பார்ட்டன்ட், அதாவது இம்பார்ட்டன்ட் டெஃபினிஷன்ஸ் இருக்கிற கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் ஆன்சர் எழுதுனா போதுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இம்பார்ட்டன்ட் டெஃபினேஷன் இல்லை, அவங்க என்னன்னா ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டேன்னா 4 ஆத்தர்ஸ் டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு டெஃபினேஷன் எழுதுனா முழு மதிப்பெண்கள் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அது மாணவர்களுக்கு அவங்களுக்கு ஈஸியான எந்த இருந்தால் அதை எடுத்துக்கிட்டா போதுமானது.
ஓகே ஓகே ஓகே
ஒரு 4 டெஃபினேஷன் இருக்கு, எந்த டெஃபினேஷனை படிக்கணும்னு புரிய ஒரு பதட்டத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து அவங்களுக்கு எந்த வரைவிலக்கணம் டெஃபினேஷன் புரியுதோ அதை படித்து எழுதினா சரியா.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக கோவையிலிருந்து ஒரு காலர் சண்முகப்பிரியான்றவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சண்முகப்பிரியா, உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
இப்போ 20 மார்க்ஸ் கொஸ்டினுக்கு 8 லெசன்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு இயர்ல ஒவ்வொரு சாய்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எப்படி சூஸ் பண்ணி எழுதுறதுன்னு.
ஓகே, 20 மார்க் கொஸ்டின் பத்தி கேட்குறாங்க.
நான் ஏற்கனவே முதல்லயே அந்த ப்ரோக்ராம் சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன், இந்த 8 பாடங்கள்ல வந்து நமக்கு ஏதாவது ஒரு 5 பாடங்கள் எடுத்து படித்தால் அதுல வந்து 4 20 மார்க் கேள்வி அட்டன் பண்ண முடிஞ்சிடும். எதிர்பாராத விதமாக நீங்கள் கூறியபடி ஒரு கேள்வி எழுத முடியாமல் போனால் என்ன பண்ணுவதற்காக கூடுதலாக இரண்டாவது பாடத்தை படித்துக் கொண்டால், 6 பாடங்கள் படித்துக் கொண்டால் நிச்சயமாக உறுதியாக 4 கேள்விகள் நம்மளால் எழுத முடியும்.
ஓகே, 20 மார்க் கொஸ்டின் பத்தி சொன்னீங்க சார்.
20 மார்க் கொஸ்டின்
நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக இன்னொரு காலர் கோவையில இருந்து வந்திருக்காங்க. வணக்கம் பிரியா, உங்களுடைய சந்தேகம் நீங்க கேட்கலாம்.
சார் குட் ஆஃப்டர்நூன் சார், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் அக்கௌண்ட்ஸ் குரூப் தான் சார் எடுத்திருக்கேன்.
வணக்கம்.
காமர்ஸ் சப்ஜெக்ட் வந்து இப்போ எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார். பிக் ஆன்சர்ஸ்லேருந்து ஒன் வேர்ட்ஸ்லேருந்து எப்போ எது ஃபஸ்ட்டு எழுதலாம், எந்த ராமன் ஃபஸ்ட்டு எழுதலாம், எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஓகே, ஃபர்ஸ்ட் எது எழுதணும், அதாவது அந்த ஃப்ளோ கேட்கறாங்க, எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க.
அதெல்லாம் மாணவர்களுடைய விருப்பம். அவங்க வந்து 20 மார்க் கேள்வி நல்லா ஃபுல்லாக கான்ஃபிடண்டா தெரியும்னா 20 மார்க் கேள்வி எழுதலாம், 8 மார்க் கேள்வி எழுதலாம், அது மாணவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் ஒன்று சொல்ல நான் விரும்ப ஆசைப்படுறேன். பெரும்பாலான மாணவர்கள் விடை அளிக்கும் பொழுது செக்ஷன் பியில் 10 கேள்வி எழுதும்போது 4 கேள்விகள் எழுதிவிட்டு திரும்பவும் செக்ஷன் சியில் ஒரு கேள்வி எழுதிவிட்டு திரும்பவும் செக்ஷன் டியில் ஒரு கேள்வி எழுதுவது, அவ்வாறு எழுதினால் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ எழுது கான்ஃபிடண்டாக இருந்தாலும் செக்ஷன் ஏ எழுதினாலும் செக்ஷன் ஏ எழுதி முடிச்சு செக்ஷன் பி முடிச்சு செக்ஷன் சி வரிசைப்படுத்தி எழுதப்பட வேண்டும். இது சியில் ஒரு கேள்வி, பியில் ஒரு கேள்வி, டியில் ஒரு கேள்வின்னு எழுதும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் students point of view.
Okay sir, இப்போ அதாவது ப்ரிப்பரேஷன்ஸ் பத்தி எல்லாம் சொன்னீங்க. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடியும் சரி, எக்ஸாம் எழுதுறப்பவும் சரி, டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி சொல்லுங்க.
அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த பிளானிங் தான் ரொம்ப முக்கியம். இப்போ அரசாங்கத்தினால நம்ம கூட ஒரு 15 நிமிடம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. 10 நிமிடங்கள் வந்து வினாத்தாளை படிக்கிறதுக்குன்னே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 10 நிமிடங்கள்ல நம்ம என்னென்ன கேள்விகள்லாம் எழுதலாம், நம்ம படித்த கேள்வி என்னங்கிறத நம்ம அதை முதல்ல டிசைட் பண்ணிடலாம். அடுத்த 5 நிமிடம் அந்த பேப்பரில், அந்த ஆன்சர் பேப்பரில் இருக்கக்கூடிய பர்டிகுலர்ஸ் எழுதுனால சரியாக நமக்கு 3 மணி நேரம் இருக்கு. அந்த 3 மணி நேரம் எழுதும்போது விடைகள் எழுதும்போது பெரும்பாலான மாணவர்கள் என்ன தவறு செய்கிறார்கள் என்றால் தேவையில்லாத விஷயங்களை எழுதுகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் அனைத்து கேள்விகளுக்கும் வினா எழு, ஏதேனும் 10 வினாக்களுக்கு விடை எழு, சில ஏதேனும் 8 வினாக்களுக்கு விடை எழு, இதெல்லாம் எழுதிக்கிட்டே இருக்கும்போது எழுதுறதுக்கு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 6 நிமிடங்கள் இதுக்கே வேஸ்டா போயிடும். ஸோ வினா எண் ரொம்ப முக்கியம். பாதி மாணவர்கள் வினா எண் போடுறது கிடையாது. வினா எண் போடணும். வினா எண் போட்டு அந்த வினாக்குடைய ஆன்சர் எழுதினா போறோம், கேள்விகளை எழுத வேண்டாம். அதே மாதிரி 1 மார்க் கேள்வி எழுதும்போது வினா எண்ணை போட்டு ஆன்சர் எழுதினால் போதுமானது. ஃபில்லிங் the blanks வரும்போது ஆன்சர் எழுதலாம். ஸோ இதுல வரும்போது சூஸ்ல வரும்போது ஆப்ஷன் எழுதலாம். இப்போ ஏ ஆப்ஷன் ஏனோட ஆன்சர் எழுதினா போறோம், எல்லாமே எழுத வேண்டாம். இப்படி எழுதினாங்கன்னா டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும். கால அளவு குறிப்பு வரும்போது நான் ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். செக்ஷன் ஏக்கு வந்து 30 நிமிடமும், செக்ஷன் பிக்கு 30 நிமிடமும், செக்ஷன் சிக்கு 40 நிமிடமும், செக்ஷன் டிக்கு 80 நிமிடமும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் பேசும்பொழுது ஸோ 3 ஹவர்ஸ் ஆயிடுது. இந்த கொஞ்சம் இவங்க அப்ஜெக்டிவ் டைப்ல கொஞ்சம் டயத்தை சேவ் பண்ணாங்கன்னா 30 நிமிஷத்தை எடுக்கிறது 20 நிமிஷத்துல எழுதினாங்கன்னா மிச்சத்துக்கு அவங்க கான்சன்ட்ரேட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
Okay sir, 12th standard commerce எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுறது அப்படின்றத பத்தி இவ்வளவு நேரம் உங்களுடைய டைமை ஒதுக்கி எங்களுக்கு அதாவது விளக்கம் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி.
அடுத்தது கல்வி செய்திகளுக்கு செல்வோம். இளநிலை பொறியியல் படிக்கும் மாணவர்களுக்கு படிக்கும் போதே தொழிலகங்களில் பயிற்சி கொடுப்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இளநிலை பொறியியல் படிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. படித்து முடிக்கும் அனைவருக்கும் வேலை கிடைப்பதில்லை. பெரும்பாலானோர் வேலைக்கு தகுதி படைத்தவர்களாக இல்லை என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே பொறியியல் பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று கல்வியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ITI மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் மாணவர்களுக்கு படிக்கும் போதே தொழிலகங்களில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. எனவே இத்தகைய மாணவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கிறது. இதைப்போல இளநிலை பொறியியல் படிக்கும் மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் போதே தொழிலகங்களில் பயிற்சி அளிக்கும் வகையில் பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் பொறியியல் பட்டதாரிகள் படித்து முடித்தவுடன் உடனடியாக வேலை பெறுவதற்கான தகுதியை பெற முடியும். எனவே தமிழக அரசும் அண்ணா பல்கலைக்கழகமும் இணைந்து இது குறித்த முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று கல்வியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படும் வரலாறு மற்றும் தொல்லியல் முதுகலை படிப்பு பிற வரலாற்று முதுகலை படிப்புக்கு இணையானது அல்ல என்ற தமிழக அரசு உத்தரவிட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழியை போற்றும் பல்வேறு இளநிலை மற்றும் முதுகலை படிப்புகள் கற்றுத்தரப்படுகின்றன. அத்துடன் வரலாறு மற்றும் தொல்லியல் பட்ட மேற்படிப்பும் கற்றுத்தரப்படுகிறது. அண்மையில் தமிழக அரசு வெளியிட்ட அரசாணையில் தமிழ் பல்கலைக்கழகத்தில் கற்றுத்தரப்படும் வரலாறு மற்றும் தொல்லியல் பட்ட மேற்படிப்புகள் பிற பல்கலைக்கழகங்கள் வழங்கப்படும் வரலாற்று பட்ட மேற்படிப்புகளுக்கு இணையானது அல்ல என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் வரலாறு மற்றும் தொல்லியல் பட்ட மேற்படிப்பு பயின்ற மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழ் பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படும் பட்ட மேற்படிப்பை பிற பல்கலைக்கழகங்களுக்கு இணையாக கருதப்பட வேண்டும் என்று மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு பள்ளி கல்வித்துறை சார்பில் வழிகாட்டி நிகழ்ச்சி தொடங்கப்பட உள்ளது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வெற்றி உங்கள் கையில் என்ற நிகழ்ச்சி நடத்த கல்வித்துறை திட்டமிட்டது. அதன்படி அண்மையில் சென்னையில் விருகம்பாக்கத்தில் உள்ள ஜெயகோபால் கரோடியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் KC Veeramani மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். பொதுத் தேர்வினை தன்னம்பிக்கையுடன் எளிதாக எதிர்கொள்வது குறித்து வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டது. அதிக மதிப்பெண்கள் பெறுவது குறித்து அனுபவம் மிக்க ஆசிரியர்கள் ஆலோசனைகளை வழங்கினர். இந்த திட்டத்தின்படி மாணவர்கள் தேர்ச்சி சதவிகிதத்தை அதிகரிக்க மாலை நேர பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்பட உள்ளன. இந்த திட்டம் மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்பட உள்ளது.
வங்கிகளில் வழங்கப்படும் கல்வி கடனில் 100% வட்டி மானியம் வழங்கப்படுவதில்லை என்று புகார் குறித்து மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை விசாரணை மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொறியியல் உள்ளிட்ட பட்டப்படிப்புகள் படிப்பதற்கு வங்கிகள் சார்பில் கல்வி கடன்கள் வழங்கப்படுகின்றன. கல்வி கடனுக்கு அரசு சார்பில் வங்கிகளுக்கு 100% வட்டி மானியம் வழங்கப்படுகிறது. எனவே மாணவர்களிடமிருந்து வங்கிகள் கல்வி கடனுக்காக வட்டி வசூலிக்க தேவையில்லை. ஆனால் சில வங்கிகள் இது குறித்து மாணவர்களுக்கு எந்த தகவலையும் கூறுவதில்லை என்று பல்வேறு புகார்கள் எழுந்துள்ளன. இது குறித்து எஜுகேஷன் லோன் டாஸ்க் போர்ஸ் என்ற அமைப்பின் சார்பில் மக்களவை உறுப்பினர்கள் மூலம் பிரதமர் மன்மோகன் சிங்கின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இதன் அடிப்படையில் கல்வி கடனில் வட்டி மானியம் வழங்கப்படாதது குறித்து விசாரிக்கும்படி மனிதவள மேம்பாட்டுத்துறைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி 1, ரிசர்வ் வங்கியில் இருந்து கடன் பெறும் வங்கிகள் செலுத்தும் வட்டியின் பெயர் என்னவென்று கேட்டிருந்தோம். அதற்கு பெயர் ரெப்போ ரேட். இரண்டாம் கேள்வி, மூளையின் மின்னோட்டத்தை கண்டறிய மேற்கொள்ளப்படும் மருத்துவ பரிசோதனையின் பெயர் என்னவென்று கேட்டிருந்தோம். எலக்ட்ரோ என்செபாலோகிராம் EEG என்ற பரிசோதனையின் மூலம் மூளையின் மின்னோட்டம் கண்டறியப்படுகிறது. கேள்வி 3, டெஸ்ட் கிரிக்கெட்டில் முதன் முதலாக 10,000 ரன்களை தொட்ட வீரர் யார் என்று கேட்டிருந்தோம். அதற்கு பதில் சுனில் கவாஸ்கர். VETRIPADIKATTU நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் THANTHI TVயுடன்.